திருநெல்வேலியில் உள்ள சாந்தி அல்வா கடையில் வாங்கிய அல்வாவில் தேள் இருந்ததாக புகார் அளிக்கப்பட்டதை அடுத்து கடை மற்றும் சிந்து பூந்துறை பகுதியில் உள்ள குடோனில் மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் நேரில் ஆய்வு மேற்கொண்டனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் நாகராஜன். நாகராஜன், வணக்கம். இது பற்றிய மேலும் விவரங்கள்.
அதாவது கடந்த பதிமூணாம் தேதி தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலைச் சேர்ந்த சுகந்தன் அன்பு என்ற இளைஞர் தனது குடும்பத்திற்காக நான்கு கிலோ அல்வா நெல்லை சந்திப்பில் இருக்கக்கூடிய பிரபலமான கடை, அதாவது நெல்லை டவுனில் இருட்டு கடை எந்த அளவுக்கு பிரபலமோ அதே போல நெல்லை சந்திப்பில் இந்த சாந்தி ஸ்வீட்ஸ் அல்வா கடை பிரபலம். ஏனென்றால் அந்த பெயரில் தான் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட கடைகள் அதே பெயரில் ஸ்ரீ சாந்தி ஓம் சாந்தி என்ற பெயரில் புனைவுகளில் பல்வேறு கடைகள் ஏறு உருவாகியிருக்கின்றன. அந்த அளவிற்கு பெயர் வாங்கிய பிரபலமான அந்த அல் சாந்தி அல்வா கடையில் வாங்கிய நான்கு கிலோ அல்வா பார்சலில் ஒரு பார்சலில் சிறிய அளவிலான குட்டி தேள் இருந்ததாக அவர் தனது சமூக வலைதள பக்கம் மூலமாக புகார் அளித்துள்ளார். அது மட்டுமில்லாது உணவு பாதுகாப்புத்துறை அதிபர் அதிகாரியிடமும் இது குறித்து புகார் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இந்த புகார் குறித்து விசாரிப்பதற்காக உணவு பாதுகாப்புத்துறை நியமன அலுவலர் புஷ்பராஜ் அவர்கள் தலைமையில் குழுவினர் இன்று அந்த சாந்தி சம்பந்தப்பட்ட அந்த சாந்தி அல்வா கடையிலும் அந்த அல்வா கடைக்கு விற்பனை செய்யக்கூடிய பொருட்கள் தயாரிக்கிற இடமான சிந்துமுந்திரையில் அமைந்துள்ள அவர்களது குடோனிலும் ஆய்வு மேற்கொண்டார்கள். அந்த ஆய்வில் மேற்கொண்ட தகவலின் அடிப்படையில் கிடைக்கப்பட்ட தகவல் என்னென்றால், அந்த தேள் குட்டி தேள் அல்வாவில் இருப்பதற்கான வாய்ப்புகள் அந்த தயாரிக்கும் இடத்தை பார்க்கும் பொழுது இல்லை. ஏனென்றால் ஒருவேளை அல்வாவில் அது விழுந்திருந்தால் சுட சுட கிண்டி எடுக்கக்கூடிய அந்த அல்வா தேள் குட்டி இருந்திருந்தால் கண்டிப்பாக அது கருகி இருக்கும். அவ்வாறு இல்லாமல் பேக்கிங் செய்யும் இடத்தில் இருந்திருந்தால் அந்த பேக்கிங் செய்வதற்கான வாய்ப்புகளும் அந்த சூ அந்த இடத்தில் அதுக்கான சூழல் இல்லை. அதாவது சிறு சிறு பூச்சிகள் வருவதற்கோ அதுக்கான சூழல் இல்லாமல் இருக்கிறது. எனவே இந்த விஷயங்களை ஆய்வில் நாங்கள் கருத்தில் கொண்டோம். இருந்தும் சம்பந்தப்பட்ட நிறுவனத்திடம் விளக்கம் கேட்டிருக்கிறோம். அவர்கள் தன்னிலை விளக்கம் பதினாலு நாட்களுக்கும் கொடுக்கப்பட வேண்டும் என்று கூறியிருக்கிறோம். அவர்கள் கொடுத்தவுடன் இந்த வழக்கு அடுத்த கட்டத்துக்கு செல்லும். அதாவது இந்த புகார் மீதான நடவடிக்கை அடுத்த கட்டத்துக்கு செல்லும். அவர்கள் கொடுக்கும் விளக்கம் ஏற்றுக்கொள்ளும் வகையில் இருந்தால் அந்த இதில் நடவடிக்கை எதுவும் இருக்காது என்று தெரிவித்திருக்கிறார். ஆனால் நாங்கள் ஆய்வு மேற்கொண்ட வரை தேள் இருப்பதற்கான தேள் விழுந்ததற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவாகவே இருக்கிறது. அந்த அடிப்படையில் நாங்கள் விசாரணையை தொடங்கி இருக்கிறோம் என்று தெரிவித்திருக்கிறார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.